ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளவரசு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் மேசராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். மேசராசி நேயர்களே, ராசிநாதன் செவ்வாய் 8இல் ஆட்சி பெற்று கார்த்திகை 19ஆம் தேதி வரைக்கும் இருப்பதும், 5 கூடிய சூரியன் விருச்சிக ராசியில் ராசிநாதனோடு சேர்ந்திருப்பதும், கார்த்திகை 11ஆம் தேதி வரைக்கும் 2 7 கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருப்பதும், அவரே 9 12 கூடிய குரு 4இல் உச்சம் பெற்று ராசிநாதனையும் 5 கூடியவனையும் பார்ப்பது மிக சிறப்பான யோக பலன்களை அளிக்கும். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 கூடிய ஆட்சி பெற்று கார்த்திகை 20 தேதி வரைக்கும் இருப்பதும், 20 தேதிக்கு மேலே 9ஆம் இடத்துக்கு போவதும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும், தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், உத்தியோகத்தில் நல்ல சிறப்பாக அமையும், உத்தியோகத்தில் சிறப்பாக அமையும். அதாவது ரியல் எஸ்டேட்டு, கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். காவல்துறை, மிலிட்ரி, அரசு காரியங்கள், எந்த காரியங்களாக இருந்தாலும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். வேலையில் இருக்கும் பெண்மணிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகத்தையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். இல்லத்தரசிகளுக்கு கணவன் மனைவிகள் நல்ல அனுசரிப்பு, ஒத்துழைப்பு உண்டாக்கும். வெகு நாட்களாக திருமணம் முடியாத ஆண் பெண் இருவருக்குமே வயது கடந்தவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் அனைத்து தரப்பினருக்குமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதேமாதிரி இந்த விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களே ஏற்படும். விவசாயத்தில் அதாவது துறையை சார்ந்தவர்கள் பூராமே, விவசாயம் பார்ப்பவர்கள் எல்லாமே நல்ல மகசூல் கிடைப்பது, நல்ல வருவாய் ஏற்படுத்துவது, மாற்றங்களை உண்டாக்கும். அதே மாதிரி உணவு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்குமே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சுக்கிரனுக்குரியது ஆடை ஆபரணங்கள், தங்கம் போன்ற ரியல் எஸ்டேட்டு, அதே இது ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தையிலாம் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க, நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதே சுக்கிரனுடைய ஆதிக்கத்தினுடைய நல்ல அமைப்பில் இருக்கிறனால நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையும். வயதான ஆள்கள், அதாவது 60 வயதுக்கு மேலே கடந்தவர்கள் பூராமே சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். 60 வயதுக்கு மேலே கடந்தவர்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் வெகு சிறப்பான மாதமாக இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி வேலை தேடுவதற்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய, படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதையும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறது. வெளிநாட்டுக்கு வேலை தேடுபவர்கள் வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும்.
படிக்கும் மாணவர்கள் வெளியூர் சென்று படிக்கக்கூடிய, உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். இந்த மேசராசி நேயர்கள் கார்த்திகை மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமை தோறும் 2 நெய் விளக்கு போட்டு அருள் வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிடம். நன்றி, வணக்கம்.